மக்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலே. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெலிகாஸ்ட் ஆக போகிற ஃபினாலேக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ஃபினாலேயில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அப்டேட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி ஒரு சில அப்டேட்ஸ் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஸோ அதில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு என்ன பண்ணாங்க, ஜாக்லின் ஒரு டைட்டில் காமிச்சு காமிச்சு உங்கள்கிட்ட வந்து அந்த ஒரு கப்பு எட்டு போட்ட கப்பு மாதிரி உடைக்கிற அந்த டைட்டில் வந்து காமிச்சாங்க இல்லையா? ஸோ அது எதுக்காக காமிச்சிருந்தாங்க, என்ன ஏது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட்டுக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்க நம்புறேன். ஸோ இன்னைக்கான எபிசோடில் ரன்னர் அப் வின்னர் அப் அது எல்லாமே தாண்டி ஜாக்லின் அப்படிங்கிறவங்க அநியாயமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா எவிக் பண்ணப்பட்டாங்க. ஸோ இது வந்து மக்கள் மத்தியில் பயங்கரமான ஒரு இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிச்சு. பல பேர் பல விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் ஆனாங்க, சரிங்களா? சில பேர் மெடிக்கலாக, சில பேர் மென்டலாக அப்படிங்கிற மாதிரி என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் அஃபெக்ட் ஆனாங்க. ஸோ அதுக்கு ஒரு நல்ல ஒரு பதிலடி கொடுக்குற, பதிலடி மீன்ஸ் பதிலடி கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் சொல்ற மாதிரி, மக்களோட அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ற மாதிரி விஜய் சேதுபதி தன்னோட ரெக்கமெண்டேஷன்ல ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆப்போசிட் கேங்ஸ் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து சௌந்தர்யாக்கு எகேன்ஸ்டா பண்ணிட்டாரு, இல்ல விஷாலுக்கு எகேன்ஸ்டா பண்ணிட்டாருன்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் பேசுறாங்க. ஆனா அதே விஜய் சேதுபதி இங்கே ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணி இந்த இடத்துல ஜாக்லினுக்கான ஒரு ரெகக்னேஷன் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு ஒரு டைட்டில் கப்பு மாதிரி ஒரு சின்ன க்ரௌன் மாதிரி ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து முடிஞ்சா நான் டிஸ்பிளே பண்றேன். ஸோ இல்லைனா தமிழ்ல வந்து வைக்க ட்ரை பண்றேன், சரிங்களா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து ஜாக்லினை வந்து பெருமைப்படுத்திருக்காங்க. So Jacqueline is deserved for டைட்டில்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கான ஒரு கண்டஸ்டன்ட், சரிங்களா? ஸோ ஒரு ஹிஸ்ட்ரி மேக்கர். ஸோ இவங்களுக்கு இப்படி ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தன்னோட ரெக்கமெண்டேஷன்ல பண்ணியிருக்காரு. விஜய் சேதுபதி கையால் அந்த ஒரு கப்பு மாதிரி ரெட் கலர்ல அந்த டைட்டில் இது போட்டதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை அவங்களுடைய ஃப்ரெண்டு அவங்களுக்கே தெரியாம ஒரு சோசியல் மீடியா பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ஷூட் இல்லையா, ஸோ அதில் ஒரு ஃபோட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அந்த கப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஸோ அது அப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ இப்படி ஒரு விஷயம் உள்ளுக்குள்ளே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.